அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்று ஜனவரி மாதத்தின் பத்தாம் தேதி, மார்கழி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாளுடைய வழிபாட்டுக்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு திதியாக கருதப்படுது. இந்த அஷ்டமி திதி இன்று மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்கிறது. இது நாளை மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சனிக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு எட்டு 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 எட்டுங்கிற நாலு எட்டுங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கைகள் எப்படி வருது என்பது குறித்து இதுக்கு முந்தைய பதிவுலேயே வந்து நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதில் பார்த்து டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மொத்தம் ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா எட்டு மிளகை வச்சு சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக எட்டாயிரம் விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரே இரவில் தீரும்னு சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யலாம். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து இன்றைக்கி இரவுக்குள்ளே வந்துட்டு ரெடி பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்டதை எட்டு முறை இன்றைக்கி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா போதும், எட்டு நாட்களில் உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் பணம் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகம்னு வந்து போட்டிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன ரெண்டு வீடியோவோட சேர்த்து நீங்கள் தைப்பூசத்தை முன்னிட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நல்ல பலன் நிச்சயம்னு சொல்லி ஒரு பதிவு பழைய பதிவு போட்டிருந்தேன். அது கடைபிடிக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கலாம், அல்லது பதினோரு நாட்கள் விரதம் வந்து இருக்கலாம். அப்படி இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கணும்னா எந்த நாளில் தொடங்கணும், பதினோரு நாட்கள் இருக்கணும்னா எந்த நாளில் தொடங்கணும் என்பது குறித்தும் ஒரு பதிவு இருக்கும். நான் மேலே சொன்ன மூணு வீடியோனுடைய லிங்க்குமே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடைங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பண அவசியத்துக்கான பரிகாரம் தான். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியா விதைகள், அதாவது கொத்தமல்லி விதைகள் இருக்குது இல்லையா, அது வந்து நமக்கு பத்துங்கிற எண்ணிக்கையில் வந்து தேவைப்படுது. இந்த கொத்தமல்லி விதைகள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுதுங்க.
இதை வச்சு நம்ம ஒரு பணவரவுக்கான பரிகாரம் செஞ்சோம்னா நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் நான் இன்றைக்கி சொன்னேன் இல்லையா, அந்த எட்டு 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 சேர்க்கையெல்லாம் இருக்குது அப்படின்னுட்டு, இந்த மாதிரி சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் பணவரவு பரிகாரம் கைமேல் பலன் கொடுத்துரும். அதுக்காக தான் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். சரி, ஏன் வந்து பத்து எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பத்து பத்து அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. கூடவே ஒன்று ஒன்று ஒன்றுங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. சரி, அந்த பத்து பத்து சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேதி வந்து பத்து, அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் டூ நமக்கு ஃபோர்னு கிடைக்கும். ஃபோர் ப்ளஸ் சிக்ஸு டென்னுன்னு வந்து கிடைக்கும். இப்படி தான் இந்த சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து ஒன்று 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 சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்துன்னு தேதி இருக்குது பாருங்கள், இதில் வர ஒன்றையும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது இந்த மாதம் வந்து ஜனவரி, இது ஒன்றாவது மாதம். அடுத்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி வருஷத்தின் கூட்டுத்தொகையும் பத்து, அதில் வர ஒன்றையும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுன்னு வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்கனவே நான் இன்றைக்கி டூ சிக்ஸ் டூ சிக்ஸ் சேர்க்கை இருக்குது, எட்டு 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 சேர்க்கை இருக்குதுன்னு முந்தைய பதிவில் சொல்லியிருந்தேன். இன்னும் நிறைய சிறப்பு இருக்குது, அதை அடுத்த பதிவில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நான் இதில் இன்னும் ரெண்டு சிறப்பு வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அதாவது ஒன் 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 சேர்க்கையும் பத்து பத்து சேர்க்கையும் இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்கேன். இவை தாண்டி இன்னும் சிறப்பு இருக்குது, அதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு அஷ்டமி திதியே மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷங்கும் போது தொடங்கியிருக்குது. ராகு காலம் நமக்கு காலையிலேயே வந்து முடிஞ்சிருச்சு. யமகண்டம் மட்டும் பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் மூணு மணிக்கு மேலே நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு. இதுக்கு நமக்கு தேவையானது எந்த ஒரு கோடு இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று தேவைப்படுது. எழுதுவதற்கு சிவப்பு நிறம் அல்லது நீல நிறம் அல்லது பச்சை நிறம், மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஒரு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, பணம் தான் பணத்தை ஈர்க்குங்கிறதுக்காகவும் நம்ம இந்த ஒரு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பத்து தனியா விதைகள், அது கூட இந்த பேப்பர், அப்புறம் பேனா, அப்புறம் ஒரு ரூபாய் காசு, இவ்வளோ தான் நமக்கு தேவை. இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற மாதிரி அந்த பேப்பரில் நீங்கள் வந்து பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு முக்கோணம் வந்து போட்டுக்கோங்க. அதாவது ட்ரையாங்கிள் வந்து போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கும். அதே போல் பணவரவையும் வந்து ஈர்த்து கொடுக்கும். இதை போட்டுட்டு இப்போது இந்த முக்கோணத்துக்கு மேலே வந்துட்டு, அதாவது உள்ள ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து போடுங்க. அதுக்கு கீழே எட்டு எட்டு அப்படின்னு ரெண்டு எட்டு போடுங்க. அடுத்தது எட்டு எட்டு எட்டுன்னு மூணு எட்டு போடுங்க. அடுத்தது எட்டு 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 எட்டுன்னு நாலு எட்டு போடுங்க.
இது மட்டும் போட்டிங்கன்னா போதும். அதாவது முதல்ல ஒரு எட்டு, அப்புறம் ரெண்டு எட்டு, அப்புறம் மூணு எட்டு, அப்புறம் நாலு எட்டு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா நம்ம பத்துங்கிற எண்ணிக்கையில் எட்டு வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். எல்லாமே ரிலேட்டடானது தான். நீங்கள் ரொம்ப யோசிக்க வேணாம். ஏன்னா இதுக்கு விளக்கம் கொடுத்தேன்னா இன்னும் இந்த வீடியோ லென்த்தாக போகும். அதனால் நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் கரெக்டாக இதே மாதிரி வந்து பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி மட்டும் போட்டுக்கோங்க. கீழே வந்து ஒரே ஒரு அஃபர்மேஷன் மட்டும் எழுதுங்க. அது என்னென்னா, ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். இது ஒன்று மட்டும் நீங்கள் ஒரே வரியில் வர மாதிரி எழுதிக்கோங்க. இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. அதன் பிறகு இந்த பேப்பரை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ இதை எழுதுனதெல்லாம் வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அதுக்கு மேலே அந்த பத்து தனியா விதைகளையும் அதே போல் அந்த ஒரு ரூபா காசையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. நீங்கள் இப்போ எழுதுறீங்க இல்லையா, ஐ அட்ராக்ட் மோர் மணிங்கிற அஃபர்மேஷன், அதை மட்டும் நீங்கள் ஒரு எட்டு முறை வந்து சொல்லுங்கள், சரிங்களா? எட்டு முறை வந்து சொல்லிவிட்டு அப்படியே உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ற மாதிரி இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு அப்படியே இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. அந்த தனியா விதைகளாகட்டும், அந்த ஒரு ரூபா காசாகட்டும் கீழே விழுகாத மாதிரி அந்த பேப்பரை நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. அவ்வளவே தான். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதனுடைய நறுமணத்துக்கு நல்ல ஒரு பணவசியம் வந்து ஏற்படும். இன்னும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக பலன் கிடைக்கணும், ஃபாஸ்ட்டாக பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தனியா விதைகளோட ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்திக்கிறது சிறப்பு. ஏன்னா பெருமாளுக்குரிய சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நீங்கள் அதையும் சேர்த்திக்கிறது சிறப்பு. அது எல்லாருடைய வீட்லேயும் இருக்குமா இல்லையான்னு தெரில, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லலை. ஒருவேளை நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த தனியா விதைகளோட இந்த பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சம் சேர்த்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த தனியா விதைகளை நீங்கள் பறவைகளுக்கு வந்துட்டு உணவாக போட்டுருங்க. இந்த ஒரு ரூபாய் காசை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பேப்பரை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இது உங்களுடைய பர்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலத்துலேயுமே பார்த்திங்கன்னா பண வரவில் இருக்கிற அந்த தடைகள் எல்லாம் நீங்கி ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒருத்தங்க பர்ஸில் பணம் சேர மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.